வாரும் தூய ஆவியரே, எங்கள் நெஞ்சிலே உமது அன்பின் தீயை மூட்டியருளும். பற்பல மொழிகள் பேசும் பல நாட்டினரை ஒரே விசுவாச ஒருமைக்குள்ளாய் கூட்டி சேர்த்திருக்கிற தேவரீர், உம்முடைய வசனத்தின் மூலமாய் நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும். உம்முடைய வசனமே சத்தியம் சுவாமி. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான திருச்சபை மக்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த இடத்திலே ஆண்டுடைய வார்த்தை பகிர்ந்து கொள்ள தகுதி இல்லாத என்னை தகுதிப்படுத்திய தேவாதி தேவனுக்கு முதல் நான் நன்றி ஏறெடுக்கிறேன். அதற்கு ஊடகமாக இருந்த இந்த ஸ்தலத்தினுடைய சபைகுரு ஐயா அவர்களுக்கும், சபை சங்கத்துடைய செயலர் பொருள் உள்ளிட்ட அத்தனை உறுப்பினர்களுக்கும், உபதேசியார், ஆர்கனிஸ்ட், கொயர் டீம், கோயில் பிள்ளை, பெண்கள் ஐக்கிய சங்கம், ஞாயிறு பள்ளி பொறுப்பாளர்கள், வாலிப பிள்ளைகள் அனைவருக்கும் மீண்டுமாய் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். இன்றைக்கு நான் நிற்பதற்கு எனக்கு உதவியாய் இருந்த, இந்த இடத்திற்கு சில ஆண்டுகளுக்கு பிறகு கர்த்தருடைய வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு உதவியாக இருந்த ஜெர்வின் ஜெரிஷாவுக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் நமக்கு பிரசங்க வாக்கியமாய் நம்முடைய திருச்சபை முற்பிதாக்கள் கொடுத்திருப்பது பரிசுத்த மார்க்கு எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 13 துவங்கி 17 முடிய. இது எல்லாருமே எடுத்துக்குவோம், இணைந்து நாம் அதை வாசிக்க இருக்கிறோம். மார்க்கு 2ஆம் அதிகாரம் 13-17 வரைக்கும் எல்லாருமே வேதாகமத்தை எடுத்து இணைந்து பொறுமையாய் அதை வாசிப்போம். இயேசு மறுபடியும் புறப்பட்டு கடல் அருகே போனார். அப்போது ஜனங்கள் எல்லாரும் அவரிடத்தில் வந்தார்கள். அவர்களுக்கு போதகம் பண்ணினார். அவர் நடந்து போகையிலே அல்பேயுவின் குமாரனாகிய லேவி ஆயத்துறையில் உட்கார்ந்திருக்கிறதை கண்டு, எனக்கு பின் சென்று வா என்றார். அவன் எழுந்து அவருக்கு பின் சென்றான். அப்பொழுது அவருடைய வீட்டிலே அவர் போஜன பந்தி இருக்கையிலே அநேக ஆயக்காரரும் பாவிகளும் அவரோடு கூட வந்திருந்தபடியால் அவர்களும் இயேசுவோடு அவர் சிஷ்யரோடு கூட பந்தியிருந்தார்கள். அவர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறதை வேதபாரகரும் பரிசேயரும் கண்டு அவருடைய சீசரை நோக்கி, அவர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறது என்ன என்று கேட்டார்கள். இயேசு அதை கேட்டு, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதை அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை, நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பான திருச்சபை மக்களே, திருத்துவ பண்டிகையின் காலம் சென்ற வாரத்திலிருந்து திருத்துவ பண்டிகைக்கு பின்பு இருக்கிற முதலாம் ஞாயிறு துவங்கி இன்றைக்கு திருத்துவ பண்டிகையுடைய இரண்டாவது ஞாயிறில் கூடியிருக்கிறோம். வழிபாட்டு ஸ்தலத்தில் ஒரு சிறிய மாற்றம் இன்னைக்கு இருப்பதை நீங்கள் எல்லாரும் அறிந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். பச்சை நிறத்திலான விரிப்பு ஆல்டர்ல, புல்பிட்ல, சபைகுரு ஸ்டோலால இருக்கிறதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். இது வளர்ச்சிக்கும் நம்பிக்கைக்கும் அடையாளமாக இருக்கிறதையும் நாம் நினைவு கூறுவோம். இந்த திருத்துவை பண்டிகை காலங்களிலே வருகின்ற காலங்கள் பண்டிகை இல்லா காலங்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இந்த காலங்களிலே ஒரு பொதுவான தலைப்பு திருச்சபை பெரியார்கள் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அது என்னன்னா, கிறிஸ்தவ வாழ்க்கை, த christian லைஃப். இதை குறித்து தான் ஒவ்வொரு வாரமும் இன்னைக்கு சிந்திக்க இருக்கின்றோம். அதிலும் சிறப்பாக முதல் வாரத்திலிருந்து ஐந்தாம் வாரம் வரைக்கும் அங்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு call of the God, call of the God. இன்னைக்கு ரெண்டாவது வாரத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு என்னன்னா, call to the kingdom of God, call to the kingdom of God. இறை அரசில் பணிபுரிய உங்களையும் என்னையும் ஆண்டவர் அழைக்கிறார். அதுதான் மையப்பொருள், இன்ற நாளுக்குரிய மையப்பொருள். வாசிக்க கேட்ட சம்பவம் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம், பலமுறை நாம் வாசித்திருக்கிறோம். இந்த நிகழ்வு நடந்தது கப்பர்நகூம். அந்த காலத்துல இதனுடைய பின்னணியை நாம் சற்று சிந்தித்து நாம் இதற்குள் கடந்து போகலாம். பாலஸ்தீன நாடு அது எப்படி இருந்துச்சுன்னா, மிகுந்த ஆசீர்வாதமாய் வியாபார ஸ்தலங்கள் அங்கு இருந்தது. பாலஸ்தீன நாடு என்ன சொல்றாங்கன்னா, bridge between Europe and Africa அப்படின்னு சொல்றாங்க. அந்த வியாபாரங்கள் கடந்து போவதற்கு வழியாக இருந்ததாம். அதிலும் சிறப்பாக இந்த கப்பர்நகூமுக்கு விசேஷித்த நிறைய காரியங்கள் உண்டு அந்த காலத்துல. என்ன, ஏன் இது விசேஷித்த பட்டணம் என்றால், முதல்ல key military centre for Roman military ட்ரூப்ஸ்ன்னு சொல்றாங்க. ரோம வீரர்களுக்கு அதுதான் அந்த மிலிட்டரி ஸ்தலம்.
அடுத்தது வியாபார நிறைந்த ஒரு பிஸ்னஸ் கம்யூனிட்டி நிறைய பேர் அங்கே இருந்திருக்கிறாங்க. Several major highways connected to கப்பர்நகூம்னு சொல்றாங்க. அந்த வியாபாரத்துக்காக கடந்து போவாங்களாம். லேண்ட் டிராஃபிக்கும் ஹெவியாய் அங்கே இருக்குன்னு சொல்றாங்க. எகிப்திலிருந்து மெசபத்தோமியா வர ஜியாகிரபிக்கல் மேப்பை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கடந்து போவதற்கு இதுதான் வழி அந்த காலத்தில். ஆகவே தான் இது விசேஷித்த பட்டணம். அங்கு ஆயத்துறையும் இருந்தது, கஸ்டம்ஸ் ஹவுஸும் அங்கே இருந்தது. வரி வசூலிக்கக்கூடிய மக்கள் இருந்தாங்க. அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து ஊழியத்திற்கும் இதுதான் மையம். ஏன்? இயேசு கிறிஸ்து நிறைய அற்புதங்கள் அந்த இடத்துல செஞ்சிருக்கிறார். அசுத்த ஆவி உள்ள மனுஷனை குணப்படுத்தி இருக்கிறாரு, திமிர்வாதக்காரனை சுகப்படுத்தி இருக்கிறாரு, நூற்றுக்கு அதிபதி வேலைக்காரனை சுகப்படுத்தி இருக்கிறாரு, யவீரு மகளை குணப்படுத்தி இருக்கிறாரு, வரிப்பணம் கொடுப்பதற்கு மீனிலிருந்து அந்த ஒரு காசு வரிப்பணத்திற்காய் காசு எடுக்க சொன்னார். எல்லாமே கப்பர்நகூம் பகுதியிலே, கடற்கரை பட்டணம், லேண்ட் டிராபிக் அதிகமாக இருக்கக்கூடிய இடம். ஆகவே தான் அந்த காலத்தில் ஒரு விசேஷித்த இடம்னு இதை சொல்றாங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிறைய ஊழியத்தை அந்த பகுதியில் செஞ்சிருக்கிறாரு. கடைசியா இந்த பட்டணத்தை குறித்து இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், அதை மட்டும் வாசிங்க. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 23வது வசனம். மத்தேயு 11:23.
ரோமர்களுடைய சேவகர்கள் கப்பர்நகூமில் பாழானவைகள் காணப்போனாய். உன்னில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகளும் சோதனையும் செய்யப்பட்டிருப்பதானால் அது இந்நாள் வரைக்கும் நிலைத்திருக்கும்.
இன்னைக்கு இந்த பட்டணம் இல்லை, அழிக்கப்பட்டது. மிக சிறந்த ஒரு பட்டணம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு அவங்க கீழ்ப்படியலை, அழிக்கப்பட்டது என்று சொல்லி அதன் குறிப்பை கடைசியா இயேசு கிறிஸ்து அங்கே ஒரு குறிப்பை எழுதி வைத்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இப்படிப்பட்ட கப்பர்நகூமில தான் இந்த நிகழ்வு நடந்துச்சு. ஆயத்துறை, கஸ்டம்ஸ் ஹவுஸ், ரோம ஆட்சிக்கு சகேயு வரி வசூலிச்சு கொடுத்தான். இந்த லேவி என்று சொல்லக்கூடிய மத்தேயு ஏரோது அந்திப்பா கப்பர்நகூம் பகுதியிலே ஆளுகை செய்த காற்பந்து தேசாதிபதியாகிய ஏரோது அந்திப்பாவுக்கு வரி வசூலிக்கிற ஒரு மனுஷன். வரி வசூலிப்பது என்று சொன்னால் மக்களை ரொம்ப நிர்பந்திப்பாங்க. அங்க வருகிற வியாபாரிகளிடத்துல வரி வசூலிப்பாங்க, அங்க இருக்கிற குடிமக்கள் சிட்டிசன்ட்ட வரி வசூலிப்பாங்க. ஆனா வரி வசூலிக்கிற போது கமிஷனையும் சேர்த்து வாங்குவாங்க. அதுதான் வரி சுமை.
அது மாத்திரமல்ல, இந்த வரி வாங்குறத மக்கள் ஏன் விரும்பலைன்னா, அந்த வரி பணம் எங்க போகுது? வேறு தெய்வ வழிபாட்டுக்கு, பேகன் காட்ஸ். அவங்க விரும்பாத நம்முடைய தேவாதி தேவனை குறித்து அக்கறையற்ற பேரரசர்களின் மூலமாய் வரி வசூலிக்கப்பட்டு அது வேறு தெய்வ வழிபாட்டுக்கு அந்த பணம் பயன்படுத்தப்படுகிறது. ஆகவேதான் மக்கள் அவர்களை வெறுத்தாங்க. வரி வசூலிக்கிறவங்களை மக்கள் அந்த காலத்துல வெறுத்தாங்க. அவர்கள் பாவிகளுக்கு சமமானவர்கள் சொல்லி எண்ணம் இருந்தது. இதுதான் சூழல். அதோடைய பேக்ரவுண்டை பார்த்தோம், அந்த சூழலை பார்த்தோம். இப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன நமக்கு இந்த இடத்திலிருந்து கற்றுக் கொடுக்க விரும்புகிறார் என்பதை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலாவது ஆண்டவர் சொல்லுகிற காரியம், ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அழைக்கும் இயேசு கிறிஸ்து, அழைக்கும் இயேசு கிறிஸ்து. கடற்கரைக்கு, கப்பர்நகூம் கடற்கரைக்கு ஆண்டவர் போறாரு. மக்கள் கூடி வந்தாங்க, போதனை பண்ணாரு. அங்கிருந்து அவர் கடந்து போகிறார், கால்நடையா நடந்து போறார். அந்த காலத்துல அந்த யூத ரபிமார்கள் நடந்து போகும்போதே சீடர்கள்லாம் சூழ்ந்து வருவாங்களாம். அப்ப அவங்களுக்கு போதனை கொடுத்து கொண்டே போவாங்க. அதே போலதான் இயேசு கிறிஸ்து நடந்து போறாரு, சுற்றி மக்கள் சீடர்கள் வராங்க, அவங்களுக்கு போதித்து கொண்டே போகிறார். அப்பதான் அந்த கஸ்டம்ஸ் ஹவுஸை கிராஸ் பண்றார். அந்த வரி வசூலிக்கிற ஒரு மையம் அங்க இருக்கிறது. காரணம், அது வியாபார ஸ்தலம், அநேக மக்கள் வராங்க. வரி வசூலிக்கிறதுக்காக ஒரு நபர் அங்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதுதான் லேவி. அவர் ஆண்டவர் பார்க்கிறாரு, அவரை கூப்பிடுறாரு, என்னை பின்பற்றி வா. உடனே அவன் எழுந்து பின்பற்றி வருகிறான். அந்த வரி செலுத்துகிற காரியத்திலே மக்கள் இவனை வெறுத்தாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த மகனை அழைக்கிறவராக இருக்கிறார். ரோம அரசாங்கத்திற்கு அங்க இருக்கக்கூடிய அந்த சகேயு எப்படி வரி வசூலித்தானோ, இந்த பகுதியில லேவி வரி வசூலிக்கின்றான். டாக்ஸ் கலெக்டர், யாராலும் வெறுக்கப்பட்ட ஒரு மனிதன். வரி பணம் எவ்வளோன்னு தெரியாது, கமிஷன் எவ்வளோன்னு தெரியாது, ஆனால் அவங்க அதிகமாக வாங்குவாங்க. அது மக்களுக்கு கஷ்டம். ஆகவே மக்களால் தாங்க முடியல, அவங்கள வெறுத்தாங்க. பாமர குடிமக்கள் ரொம்ப கஷ்டப்படுறவங்க. எப்படி எருசலேம் ஆலயத்துக்கு வெளிநாட்டிலேருந்து யாராவது வந்தா அந்த பணத்தை தான் காணிக்கை செலுத்தணும்னு கட்டாயப்படுத்துவாங்க. ஷேக்கல்ல தான் செலுத்தணும். அவங்க இங்கே வந்து அந்த நாணயத்தை மாற்றணும். நாணயத்தை மாற்றும் போது நிறைய கமிஷன் வாங்கிக்குவாங்க. அது அவங்களுக்கு கஷ்டம். அதே போலதான் இந்த மக்கள் வெறுத்தாங்க. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யாரையும் வெறுப்பவர் அல்ல, அவரை அழைக்கிறார். Call of the man whom hated by all men.
ஒரு மனுஷனை ஆண்டவர் அழைக்கிறார். எல்லாரும் வெறுக்கப்பட்ட மனுஷன், அவனை ஆண்டவர் இப்போது அழைக்கிறவராக இருக்கிறார். லூக்கா 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் ஒரு குறிப்பை நாம் காண்கின்றோம். லூக்கா 5:8.
சீமோன் பேதுரு வந்து இயேசுவின் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன், நீர் என்னை விட்டுப் போக வேண்டும்.
நான் பாவியான மனுஷன், என்னை விட்டு போக வேண்டும் என்று சொன்னபோது ஆண்டவர் அவனையும் தன்னுடைய ஊழியத்திற்காக அழைக்கிறவராக இருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். யார் என்னை வெறுத்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே. அவர் என்னை ஒருபோதும் தள்ளிவிட மாட்டார், ஒருபோதும் என்னை கைவிட மாட்டார். நிற்பதும் நிர்மூலம் ஆகாது இருப்பதும் அவருடைய கிருபை என்று வேதாகமத்தில் நாம் வாசிக்கின்றோமே. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்பு நிறைந்தவர், எல்லாரையும் அவர் அழைக்கிறவராக இருக்கின்றார். அவரை எதிர்த்தவங்களை, அவரை சிலுவையில் அரைஞ்சவங்களை, அவரை அவமானப்படுத்தினவர்களை, அவர்களை துப்பி மூஞ்சில பயங்கரமான காரியத்தை செஞ்சவங்க எல்லாரையும் நேசிக்கின்றார். அவர்களுக்கும் மன்னிப்பு அவர் வேண்டுகிறார் எனக்கு நமக்கு தெரியும். ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் இறையாட்சியில் பணிபுரிய அழைக்கின்றார். அந்த அழைப்புக்கு நாம் செவி கொடுக்க ஆயத்தமா? அழைக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இரண்டாவதாக அரவணைக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அரவணைக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அழைப்பது மாத்திரமல்ல, அந்த மனுஷனை எல்லாரும் இருக்கிறாங்க, ஆனால் இயேசு கிறிஸ்து அரவணைக்கின்றார். அவர் பாவத்தை மட்டும் வெறுக்கிறார், பாவிகளை அல்ல. 1 தீமோத்தேயு முதல் அதிகாரம் 15வது வசனம். 1 தீமோத்தேயு முதல் அதிகாரம் 15வது வசனம்.
பாவிகளை இரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லாம் அங்கீகரிக்கும் வாக்குத்தத்தமுமானது.
பாவிகளை ரட்சிக்க தான் இந்த உலகத்திற்கு அவர் வந்தார். யாரெல்லாம் இந்த உலகத்துல மற்றவங்களால வெறுக்கப்படுகிறார்களோ அவர்களை அவர் அழைத்து அரவணைத்து அவர்களை பயன்படுத்துகிறவராக இருக்கிறார். லேவி என்று சொல்லக்கூடிய மத்தேயு வரி வசூலிக்கிற மனுஷன், எல்லாராலும் வெறுக்கப்பட்டான். ஆனால் இயேசு கிறிஸ்து அங்கு வந்து அவனை அழைத்து பின்பற்றும்படியாய் அங்கு வழிநடத்துகின்றார். யோவான் 8ஆம் அதிகாரத்துல வாசிக்க வேண்டாம், நமக்கு ஒரு சம்பவம் நல்லா தெரியும். அங்க ஒரு பெண்ணை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கு முன்பாக வந்து நிறுத்துறாங்க. எல்லாரும் கல்லெறிய வேண்டும் ஐயா அப்படின்னு இயேசு கிட்ட சொல்றாங்க. அவர் தலைகளை தாழ்த்தி கீழே கொஞ்ச நேரம் அவர் மணல் எழுதுறார்.
உங்களில் பாவம் இல்லாதவன் எவனோ முதல்ல கல் எறிங்கன்னு சொல்றாரு. திரும்பி அவர் முகத்தை நிமிர்ந்து பார்க்கிறார், ஒருத்தர் கூட அங்க இல்லை. அந்த பெண்ணை பார்த்து, நீ போ, இனி பாவம் செய்யாதே. அந்த பாவத்தை வெறுக்கிறார், பாவிகளை அல்ல. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பு, அவருடைய கிருபை, அவருடைய இரக்கத்திற்கு முடிவே இல்லை. ஆண்டவர் அழைப்பது மாத்திரமல்ல, அரவணைக்கிறவராக இருக்கின்றார். மார்க்கு 5ஆம் அதிகாரத்துல 2ஆம் அதிகாரத்தின் 5ஆம் வசனத்தை வாசிப்போம். மார்க்கு 2:5.
இயேசு அவன் விசுவாசத்தைக் கண்டு, நீ போ, மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன.
மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது சொன்ன உடனேயே அவன் எழுந்து நடக்க முடிகிறது. பாவத்தை அவர் மன்னிக்கும் போது நமக்கு விடுதலை கிடைக்கிறது, நமக்கு சுகம் கிடைக்கிறது, நமக்கு பலன் கிடைக்கிறது. கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரும் இடைபடுகிறவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துடைய வல்லமை எதற்கும் ஈடு இணையாய் நாம் சொல்ல முடியாது. ஆகவே தான் அவர் அரவணைக்கும் இயேசு கிறிஸ்து என்று நாம் குறிப்பிடுகின்றோம். ஏசாயாவிலே 55ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனத்திலேயே இப்படி தீர்க்கன் குறிப்பிடுகின்றார். ஏசாயா 55:7, துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமானன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவன் அவன் மேல் மனதுருகுவார், நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதுக்கு தயை பெருத்திருக்கிறார். அவர் எல்லாரையும் அழைத்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை உயர்த்துகிறவராக இருக்கிறார். சிறியவனை குப்பையிலிருந்து அவர் உயர்த்துகிறார். நாம் எந்த அளவுக்கு அவருக்கு விரோதமா நாம போனாலும் நம்மை அவர் விடுவதே கிடையாது. நம்மை தேடி கண்டுபிடித்து அவர் அழைத்து ஆசீர்வதிக்கிறவராக இருக்கின்றார் என்பது நமக்கு நன்றாக தெரியும். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கக்கூடிய தேவ ஆட்டுக்குட்டி என்ற பெயர் அவருக்கு இருக்கிறது. எல்லாரும் எதுக்கு வெறுத்து ஒதுக்கினாங்க, இயேசு கிறிஸ்து வெறுக்க மாட்டார். ரோமருக்கு பவுல் இப்படி 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் ஒரு காரியத்தை எழுதுகிறார். ரோமர் 5:8,
நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மில் வைத்த தமது அன்பை.
நாம் பாவிகளாய் இருக்கிறோம், கிறிஸ்து நமக்காய் மரித்திருக்கிறார். ஆகவே தேவனுடைய அன்பு உங்களுக்கும் எனக்கும் வெளிப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பான திருச்சபை மக்களே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைக்கிறவராக இருக்கிறார். யாரா இருந்தாலும் நம்மை அழைத்து ஒரு சிறப்பான, ஒரு மகிமையான, ஆசீர்வாதமான ஒரு பணிக்காய் நம்மை அவர் அழைத்து அந்த பணியை நம்மிடத்தில் கொடுத்து அதற்கான கிருபையை கொடுத்து நம்மை வழிநடத்துகிற தேவன் நம்முடைய தேவன். அதை நாம் மறக்கவே முடியாது. ஆகவே தான் அழைக்கும் இயேசு கிறிஸ்து என்று நாம் சொல்லுகிறோம். இரண்டாவதாக அரவணைக்கும் இயேசு கிறிஸ்து என்று நாம் சொல்லுகின்றோம். மூன்றாவதாக அங்கீகாரம் கிடைக்க செய்யும் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு ரெகக்னிஷன் அவர் கொடுக்கிறார். எல்லாரும் வெறுத்தாலும் கர்த்தர் நமக்கு ஒரு உயர்வை கொடுத்தார்னா அதை யாரும் நம்மிடத்திலிருந்து எடுக்கவே முடியாது. பாவிகளை அழைத்து அரவணைப்பது மட்டும் அல்ல, அவர்களுக்கு ஒரு புதிய அங்கீகாரத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். இதுவரைக்கும் வரி வசூலிக்கிற மனிதனா லேவி, இப்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழைத்து ஊழியத்தின் பாதையிலே அந்த லேவியாய் மத்தேயுவை பயன்படுத்துகின்றார். எல்லாரும் வெறுத்தாங்க, இனிமே எல்லாரும் இயேசு கிறிஸ்துடைய அன்பை பற்றி இந்த மனிதன் சொல்லுகிறான் என்பதை கேட்பதற்கு அந்த தகுதியை இந்த மத்தேயுவுக்கு லேவிக்கு கொடுத்தார். லூக்கா 19ஆம் அதிகாரத்தில் நமக்கு தெரிந்த சம்பவம், 9-10 வசனங்களை வாசிப்போம். லூக்கா 19:9-10.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு இரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறானே. இழந்து போனதை தேடவும் இரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார்.
இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்தார். சகேயு எல்லாராலும் வெறுக்கப்பட்ட மனுஷன், அவன் இயேசுவை காண்பதற்கு விரும்பினான். அதற்கு முன்பதாகவே இயேசு கிறிஸ்து அவனை கூப்பிடுறாரு, நான் உன்னைக்கு உங்க வீட்டுக்கு வரணும். அந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது. சகேயு மீட்கப்படுகிறான், எல்லாவற்றையும் திரும்பி செலுத்துகிறான், எல்லாரிடத்திலும் அவனுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறது. இயேசு கிறிஸ்துடைய அரவணைப்பினாலே அந்த அங்கீகாரத்தை அவன் பெற்றுக் கொள்கின்றான். மத்தேயுவை அழைத்தார், ஊழியத்திற்கு அவர் பயன்படுத்தினார். இன்றைக்கு படி வாக்கியத்தை நீங்க சற்று கவனித்தீர்ப்பீர்களானால் ஏன் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார் என்பதை ரொம்ப தெளிவாய் அந்த வசனம் நமக்கு சொல்கிறது. வாசிங்க, 1 பேதுரு 2:9. 1 பேதுரு 2:9 இந்த நாளினுடைய படிவாக்கியம்.
நீங்களோ உங்களை அந்தகாரத்தில் இருந்த தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய கிரியைகளை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாயும்.
நாம் யார்? பரிசுத்த ராஜரீக ஆசாரிய கூட்டம். எதற்கு தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம்? அந்தகாரத்திலிருந்து இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு நம்மை கொண்டு வந்த ஆண்டவரை பற்றி அறிவிக்க தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். அதனால தான் இன்னைக்கு மையப்பொருள் call to the kingdom of God. இறை ஆட்சியில் பணிபுரிய ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைக்கிறார். ஏதோ சபைகுரு மாத்திரமல்ல, உபதேசியார் மாத்திரமல்ல, ஜெபக்குழு மாத்திரமல்ல, எல்லாரும் இணைந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். எல்லாரும் சீடர்கள், எல்லாரும் இயேசுவை பற்றி அறிவிக்க வாய்ப்பு கிடைக்கும் போது அறிவிக்க அழைக்கப்படுகிறோம். அதுதான் இந்த நாளின் படிவாக்கியம்.
சவுல் என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷனை ஆண்டவர் அழைத்து பவுலாய் அவனை மாற்றி அநேக நிருபங்களை இந்த வேதாகமத்தில் நான் வாசிப்பதற்கு காரணமாய் அந்த பவுல் இருந்தான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கு விரோதமாய் எல்லா காரியத்தையும் செய்த மனிதன் ஒரே நொடிப்பொழுதில் ஆண்டவர் அழைத்து ஆசீர்வதித்து சாட்சியாய் அந்த பவுலை நிறுத்தினார் என்று உங்களுக்கு எனக்கும் நன்றாக தெரியும். ஆக புதிய அங்கீகாரம் நமக்கு கிடைக்கணுமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அழைப்பை ஏற்றுக்கொள்வோம். அவருடைய அரவணைப்பில் நாம் இருக்க நம்மை அர்ப்பணிப்போம். அப்ப அந்த அங்கீகாரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறவராக இருப்பார். இன்றைக்கு வாசிக்க கேட்ட சுவிசேஷ பகுதி அது பரிசுத்த லூக்கா 14 வாசிக்க கேட்டோம். அழைப்பு நிறைய பேருக்கு கொடுக்கப்பட்டது, ஆனால் எல்லாரும் உதாசனப்படுத்தினாங்க. ஆனா அந்த எஜமான் என்ன சொல்றான்? வெளியில போய் வேலியர்களை தெருக்கள் இருக்கிற கூட்டிக் கொண்டு வா என்று சொல்லுகிறான். எல்லாரும் வந்த நியமிக்கப்பட்ட குறிக்கப்பட்ட மக்கள் அதை சுதந்திரிக்கவில்லை, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அநேக மக்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். அதை உதாசனப்படுத்துகிறோமா? அந்த அரவணைப்பில் இருப்பதற்கு நமக்கு இஷ்டம் இல்லையா? யோசித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். ஆனால் இன்றைக்கு வாசிக்க கேட்ட பழைய ஏற்பாட்டின் பகுதியை பார்க்கிற போது ஆதியாகமத்தில் 15ஆம் அதிகாரத்தில் ஆபிரகாமை குறித்து குறிக்கப்பட்டது. 12ஆம் அதிகாரத்தில் அவனை அழைத்தார். நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்றார். உடனடியாய் அவன் சென்றதினாலே அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். கடற்கரை மணலை பார்க்கிலும் வானத்தின் நட்சத்திரங்களை பார்க்கிலும் அதிக ஆசீர்வாதம் திரளாய் பெருக பண்ணுவேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்தார். அழைக்கப்பட்டவர்களுக்கு அந்த அழைப்பில் செவி கொடுத்தால் ஆசீர்வாதம். அழைக்கப்படும் போது அந்த அழைப்பை உதாசனப்படுத்தினால் நமக்கு எந்த நிலையிலும் ஆசீர்வாதம் இல்லை என்பதை நமக்கு ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறார். இன்றைக்குரிய நிருப பகுதி 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிப்போம். 1 யோவான் 3:13. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 13வது வசனத்துல, சகோதரரே, உங்களை குறித்து உலகம் உங்களை பகைத்தால் ஆச்சரியப்படாதிருங்கள். உலகத்துல நம்மை நிறைய பேர் பகைப்பாங்க, ஆச்சரியமே வேண்டாம். ஆண்டவர் நம்மை நேசிக்கிறவராய் நம்மோடு கூட இருக்கிறார். இன்றைக்குரிய பழைய ஏற்பாட்டின் பகுதி, நிருப பகுதி, இன்றைக்குரிய சங்கீத பகுதியை நாம வாசம். அந்த சங்கீத பகுதியில மிக தெளிவாய் ஒரு சம்பவத்தை ஆண்டவர் நமக்கு 105ஆம் சங்கீதத்தில் குறிப்பிடுகிறவராக இருக்கிறார். யோசேப்பை குறித்து அங்க ஒரு குறிப்பை நமக்கு சொல்றார். அந்த யோசேப்பு சொந்த சகோதரர்களால் வெறுக்கப்பட்டான், எகிப்திற்கு விற்கப்பட்டான், அடிமைப்படுத்தப்பட்டான். ஆனாலும் கர்த்தர் கண்ணோக்கினார், அவனை உயர்த்தினார். ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல அவன் உயர்த்தப்பட்டான் என்பது நமக்கு தெரியும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த சம்பவத்தை பார்த்த வேதாபாரனும் பரிசேயரும் என்ன சொல்றாங்க? இவர் பாவிகளோட போய் உணவு உட்கொள்ளுகிறார். அப்பதான் ஆண்டவர் பதில் சொல்றார், இந்த உலகத்துல வியாதி இருந்தாதான் டாக்டர்கிட்ட நம்ம போவோம், அப்படி இல்லைன்னா போக மாட்டாங்க. ஒரு பிணியாளிக்கு வைத்தியம் தேவை அல்லாமல் நல்லவர்களுக்கு அல்ல என்று சொல்லி அங்க ஆண்டவர் சொல்கிறார். அந்த வேதபாரரும் பரிசேயரும் இயேசு கிறிஸ்துவை போய் கேட்கல நேரா, ஏன்னா அவங்களுக்கு தெரியும், நிறைய கேள்விகளை கேட்டு அவங்க முகம் உடைக்கப்பட்டு திரும்பி போயிருக்காங்க. சீடர்கள்ட்ட தான் சொல்றாரு அந்த மனுஷங்க. அதை கேட்டுட்டு ஆண்டவர் சொல்ற வார்த்தை, பாவிகளை தான் நான் அழைக்க வந்தேன், பாவிகளை தான் நேசிக்கிறேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்த விரும்புகிறவராக இருக்கிறார். ஆகவே மறுபடியும் நான் சொல்ற காரியம், யார் என்னை வெறுத்தாலும் என் தேவன் என்னை வெறுக்க மாட்டார். நான் இன்றைக்கு நிற்பது அவருடைய கிருப, கிருப. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அழைக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, அரவணைக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நமக்கு அங்கீகாரத்தை கொடுக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்ம அர்ப்பணிப்போமா? நமக்கு என்ன காரியமா இருந்தாலும், கடன் பாரமாக இருந்தாலும், பிள்ளையுடைய வாழ்க்கையில பின்னடைவாய் இருந்தாலும், நம்முடைய வாழ்க்கையில நமக்கு முன்னேற்றம் இல்லை என்று சொல்லி எல்லாரும் நம்மை கேவலப்படுத்தினாலும், எல்லாரும் மனபாரத்தை உண்டாக்கினாலும், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி நாம் சொல்லுவோமே ஆனால் நாம் உயர்த்தப்படுவோம், ஆசீர்வதிக்கப்படுவோம், நிலைநிறுத்தப்படுவோம். இந்த அனுபவம் எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. பலகீன நேரங்களில, கடன் பார நேரங்களில, துன்ப நேரங்களில, மன உருக்க நேரங்களில ஆண்டவர் நம்மோடு இருந்ததை அனுபவித்திருக்கிற மக்களுக்கு அது தெரியும். அதுக்குத்தான் யார் என்னை வெறுத்தாலும் இயேசு என்னை வெறுக்க மாட்டார், உயிரோடு இருப்பது அவருடைய கிருபை என்பதை நாம் இன்றைக்கு சிந்திக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த வசனங்கள் நம்முடைய உள்ளத்தில் எப்போதும் ரிங்காரம் செய்து கொண்டிருக்க வேண்டும். இந்த வசனங்கள் நம்மை புடமிட வேண்டும், இந்த வசனங்கள் நம்மை உயிர்ப்பிக்க வேண்டும் என்று சொல்லிதான் கர்த்தர் உங்களையும் என்னையும் அழைக்கிறவராக இருக்கிறார். அர்ப்பணிப்போமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, ஆண்டவரே என்னை இன்றைக்கு நான் அர்ப்பணிக்கிறேன். ஆண்டவரே என்ன உமக்கு தெரியும். இந்த உலகத்துல யார் என்ன வெறுத்தாலும், எப்படிலாம் வெறுத்தாலும், என்னென்ன நிலைகளிலே நான் தள்ளப்பட்டாலும் கர்த்தர் என்னை கண்ணோக்குகிறீர், என்னை நீர் பேர் சொல்லி அழைத்திருக்கிறீர். ஆண்டவரே நீர் என்னை உயர்த்துவீர். மரண பரியந்தம் நான் இந்த உலகத்திலே சாட்சியா இருப்பேன். மறு உலகத்திலே மறுமையிலே என்னை நீர் பரலோகத்திலே ஏற்றுக்கொள்வீர் என்ற விசுவாசத்தோடு நாம் காத்திருப்போம். ஆகவே இறைப்பணி செய்ய நீங்களும் நானும் நம்மை அர்ப்பணிப்போமா? அப்படி அர்ப்பணிக்கின்ற போது ஆண்டவர் நம்மை சாட்சியாய் நிறுத்துவார் என்று சொல்லி நாம் விசுவாசிப்போம். கர்த்தர்தாமே இந்த வசனத்தின் மூலமாய் நம்மோடு கூட பேசுவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம்.
அன்பு நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி, உமக்கு ஸ்தோத்திரம். அழைக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, அரவணைக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, அங்கீகாரம் கொடுக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் உள்ளத்திலே நீர் தங்கும், எங்களை வழிநடத்தும், எங்களை ஆசீர்வதியும், பாதுகாத்துக் கொள்ளும். இன்றைக்கு நாங்கள் இல்லங்களுக்கு செல்லும் போது ஆண்டவரை உம்மை நாங்கள் பிரதிபலிக்கணும். இயேசுவை வாழ்க்கையில் காட்டுங்களே, பேச்சில் அல்ல செயலில் நல்ல இயேசுவை வாழ்வோராய் காட்டுங்களேன் என்று பக்தன் பாடுவது போல எங்கள் வாழ்க்கையில ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாங்கள் பிரதிபலிக்க வேண்டும். நீர் அழைக்கிறீர் என்பதை உணர வேண்டும். அரவணைப்பில் நாங்கள் எங்களை அர்ப்பணிக்க வேண்டும். அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ள நீர் எங்களை தகுதிப்படுத்தும். அனைவரையும் ஆசீர்வதியும். சிறப்பாக இந்த ஆலயத்திலே அனைவரையும் காத்துக்கொள்ளும். சபைகுரு குடும்பம் அவருடைய ஊழியத்தை ஆசீர்வதியும், எல்லாரையும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் வழியாக கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய கடவுளின் அன்பும் பரிசுத்தாவியுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலங்களில் வந்து நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.